ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு மழைங்க. எங்கள் ஊரில் வந்து ஃபஸ்ட்டு மழை. இங்கே பாருங்க எவ்வளோ காற்று பாருங்க, நிற்க முடியலங்க, செம்ம காற்று. வீடு ஃபுல்லாக அந்த தகரம் எல்லாமே தூக்குது அப்படியே மேலே. பாருங்க வீதி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசக்கூட முடியல அந்த அளவுக்கு வந்து காற்று. அப்பா வா கோபால், டைலர் மிஷின் உள்ள தூக்கின்னு போடா. ஃப்ரெண்ட்ஸ் முடியல, பயங்கரமான காற்று. கொஞ்சம் வெயிலுக்கு எதமா நம்மளுக்கு மழை வந்தாலும் நல்லா இருக்கும். ஆனால் இது ஓவரா காத்தா இருக்கு, பயமா ஒரு பக்கம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரம் எல்லாம் ஆடுறத பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் இங்க வீட்டாண்ட ஒரு மரம் இருந்துச்சு, இந்த இடம் தான் ஒரு மரம் இருந்துச்சு. அது இந்த மாதிரி காத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்க வந்து இங்க பாருங்க, இங்கதான் விழுந்துச்சு. அது வந்து மாமரம் தான் இருந்துச்சு. அழகா செமையா மாங்காய்லாம் வச்சுட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாமரம் தான் கீழே வந்து விழுந்துச்சு வீட்டு மேலே. இது எங்க இந்த மாதிரி காற்று அடிக்குதுன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தான். பாவம் ரோட்ல போறவங்க ரொம்ப கஷ்டம். தூரம் ஒவ்வொன்று போடுது ஃப்ரெண்ட்ஸ். மா ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாங்காய் எல்லாமே கீழே விழ போ விழுந்துடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டாண்டே மாமரம்லாம் இருக்கா, போச்சு எல்லாம் மாங்காய் போச்சு. கொஞ்சம் மாங்காய் எல்லாம் வளர விட்டு நம்ம பறிச்சு சாப்பிடலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். தூரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கூட இந்த நாய்க்குட்டிங்க வேற. இந்த சவுண்ட் எஃபெக்ட் உங்களுக்கு நல்லா கேக்குதா பாருங்க. குழந்தைங்க ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. இந்த இவ்வளோ காற்று அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கருத்து தெரிய தெரிய காற்று அடிக்குது இல்லை, அதனால பயப்படுறாங்க. எங்க ஊர்லயும் மழை வந்துடுச்சு. இங்க பாருங்க, லைஸா அது தூறிட்டு இருக்கு. அது வந்து ஷீட் மேல விழுந்து விழுந்துட்டு இருக்கு. ரொம்ப ஜாலியா இருக்கு.
ஐயோ, எங்கம்மா கட்ட வச்சிருந்தீங்க? இந்த பனை மரத்துல இருந்து ஓலை மொத்தம் விழுந்துச்சு பாருங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ரொம்பவே ஷீட் ரொம்ப அப்படியே மேல தூக்குது. அங்க நெட்டு இல்லையாம்மா? அங்க நெட்டு இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், மழை நல்லா ஜோரா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா குளிர்ச்சியா இருக்கு, வெயிலுக்கு எதமா இருக்கு. இந்த வெயில்ல டெய்லியுமே வந்து நல்லா கேர் ஆயிட்டோம் நாங்க. அந்த அளவுக்கு வெயிலா இருந்துச்சு. சிரிக்க கூடாதுமா. மழை வந்தோடனே பசங்க மூஞ்சில ரொம்ப சிரிப்பு. என்னது அங்க கிட்ட கிட்ட கரண்ட் எல்லாம் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இந்த காத்துக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க.